ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ராதிகா சிவகுமார். நான் Happyhome Radhika Sivakumar YouTube channel run பண்ணிகிட்ருக்கேன். கடந்த ரெண்டு வருஷமாக நான் எந்த ஒரு வீடியோவும் போடலை. அதுக்காக முதல்ல நான் உங்கள் எல்லார்கிட்டேயுமே சாரி கேட்டுக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்டு இருந்தீங்க. அதே மாதிரி இனிமேலும் நம்ம சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட நான் மறுபடியும் வீடியோஸ் போஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் இது வரைக்கும் நம்ம சேனலில் முகம் காமிச்சு வீடியோ பண்ணதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் முகம் காமிச்சு பேசி வீடியோ பண்ணுறேன். இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதை அதுக்கேற்ற மாதிரி நான் என்னை மாற்றிக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனுதினமும் பண தேவை அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்குது இல்லைங்களா? இப்போது தினமும் நம்ம கேலண்டரில் குறிச்சிருக்கிற குளிகை நேரத்தை பயன்படுத்தி எப்படி நம்மளுடைய பண தேவைகளை பெருக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஹவுஸ் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த குளிகை நேரத்தில் நமக்கு பணத்தை சிறுக சிறுக சேமித்து வைக்கிறதுனால பணம் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நானுமே அதை பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ குளிகை நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு தேவையான பொருட்கள் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. கண்ணாடி ஜார் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பிளாஸ்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை வந்து அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி கண்ணாடி இல்லை பீங்கான் ஜாடி எதுவாக இருந்தாலுமே அது எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சிகப்பு கலர் துணி. எல்லார் வீட்லேயுமே சிகப்பு கலரில் ப்ளவுஸ் பிட் அந்த மாதிரி நம்ம வச்சுருப்போம். அதுலேருந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பச்சை கற்பூரம். இப்போ சிகப்பு கலர் துணி எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, சிகப்பு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இந்த சிகப்பு நிறத்துக்கு இருக்கிறனால இந்த சிகப்பு கலர் துணியை எடுத்துக்குவோம். அடுத்தது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் எதுக்காக அப்படின்னா, எந்த ஒரு இடத்துல நல்ல மனம் இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் நித்திய நிரந்தரம் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மனம் பத்தி நமக்கே நல்லா தெரியும். எடுத்தோம்னாலே அவ்வளோ நல்ல ஒரு கற்பூரம், அந்த பச்சை கற்பூர ஸ்மெல்லு ரொம்ப அமேசிங்கா இருக்கும். அதனால இதை எடுத்துக்க சொல்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட என்ன அமௌண்ட் இருக்கோ, அது அஞ்சு ரூபாய் இருக்கலாம், பத்து ரூபாய் இருக்கலாம், அது எதுவா வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரியான பணம் இதை வந்து நம்ம இந்த ஜாடியில சேமிச்சு வைக்க போறோம். அதுதான் நம்மளுடைய வேலை. இப்போ இந்த ஜாடியில பாத்தீங்கன்னா இந்த துணியை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பச்சை கற்பூரத்தை பாதி கற்பூரத்தை வந்து இந்த மாதிரி தூள் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது மீதி இருக்க பச்சை கற்பூர துண்டு வந்து பாத்தீங்கன்னா இதை இப்படியே இதுல போட்டுட்டு இந்த பணத்தை வந்து இந்த ஜாடியில சேமிக்கிறதுக்கு முன்னாடி முழு முதற் கடவுளாகிய பிள்ளையாரையும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, இந்த அனுதினமும் வர இந்த குளிகை நேரத்துல நான் வந்து நல்ல செயலுக்காக இந்த பணத்தை சேமிச்சு வைக்கிறேன், இந்த பணம் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இன்டென்ஷன் எல்லாம் இதில் வச்சு இந்த பணத்தை சேமிக்க ஆரம்பிக்கலாம். தினம் தினம் குளிகை நேரத்தை பார்த்தீங்கன்னா கேலண்டரில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டைமுக்கு முன்னாடியே நீங்கள் பணம் எடுத்து வச்சுக்கோங்க. மளிகை கடைக்கு போயிட்டு வரோம், ஒரு ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா சில்லறை அந்த மாதிரி கிடைக்கும். தினமுமே நம்மளால முடிஞ்சது அப்படின்னா பத்து ரூபா, இருபது ரூபா இந்த மாதிரி நம்ம சேமிச்சுட்டு வரும் வர வர நம்மளுடைய இன்டென்ஷன் வந்து முதல்ல பணத்துக்கு மேலே நம்மளுடைய திசை திரும்பும். இந்த பணம் வந்து சேமிக்க சேமிக்க நிறைய பணம் சேர சேர இந்த பணம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு வெள்ளியோ தங்கமோ இல்லை வீட்டுக்கான பொருட்கள், இப்போ வந்து புதுசாக ஒரு கேஸ் ஸ்டவ் வாங்குகிறோம், ஒரு மிக்சி வாங்குகிறோம், ஒரு ஃபர்னிச்சர் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த மாதிரியான தேவைகளுக்கு இந்த பணத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இடையில ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா இதுல இருந்து பணம் எடுக்கிறது அந்த மாதிரி கொஞ்சம் நாளைக்கு பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம தினம் தினம் சேமிக்க சேமிக்க இந்த பணம் வந்து பெரிய அளவில் பெருகுதா அப்படின்னு சொல்லிட்டு இது நமக்கே நம்ம வச்சுக்கிற டெஸ்ட் தான். நிறைய பணம் சேர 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 அதை நம்ம நல்ல செயலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ நீங்களும் இனிமேட்டு வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் உமன்ஸாக இருந்தாலும் சரி, தினமும் குளிகை நேரத்தில் பணத்தை வந்து நம்ம சேமித்து வைக்க பழகணும். இதை வந்து குழந்தைங்களுக்கும் நம்ம வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கான ஒரு வழி. இப்போ எல்லாருமே ஸ்கூல் லீவ்ஸில் இருக்காங்க, இந்த டைமில் பணம் வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்க கிட்ட சொன்னோம் அப்படின்னாலும் எடுத்து வைப்பாங்க. அவங்களுக்குமே இப்போ இருந்தே சேமிக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இப்போ இருந்தே வரும். ஸோ நீங்களும் இதை வந்து இனிமேட்டு வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். தினமுமே மிஸ் பண்ணாதீங்க குளிகை நேரத்தில். ஒருவேளை உங்களுக்கு குளிகை நேரம் பார்க்க டைம் இல்லை, எனக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். நான் தினம் தினம் குளிகை நேரத்தை வந்து நம்ம கம்யூனிட்டி டேப்ல போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காது எதுவாக இருந்தாலுமே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் என்னை மாற்றிக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம Happy Home Radhika Sivakumar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ராதிகா சிவகுமார். மிக்க நன்றி.